ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். முறை என்ன பேச போகிறோம் பார்த்தீங்கன்னா, அண்மையில் சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. அது எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்கு. தீர்ப்பு என்னன்னு சொல்லிவிட்டு அப்புறம் தீர்ப்பு விஷயத்துக்குள்ளே நான் போகிறேன். தீர்ப்பு நாள் வந்து 7/11/2023, அப்பீல் சூட் நம்பர் 596/2019. தீர்ப்பு கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா, உயர்நீதிமன்ற நீதியரசர் ஆர். சுப்பிரமணியனும் என். செந்தில்குமார் அவர்களும் கொடுத்துருக்காங்க. வழக்க போட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்னஸ் என்கிற கற்பகாதேவி எதிர்னா பாலின். இவங்க என்ன வழக்கு போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த வழக்கில் என்ன தீர்ப்பு உயர்நீதிமன்ற தீர்ப்பு சொல்லியிருக்குன்னா, இந்திய வாரிசுரிமை சட்டப்படி திருமணமான மகன் சொத்தில் தாய்க்கு பங்கு இல்லை அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கு. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நாகப்பட்டினத்தை சேர்ந்தவர் வந்து பவுலின் இருதயமேரியின் மகன் மோசஸ். இவரை வந்து கற்பகாதேவி என்கிற அனெக்ஸ் வந்து கிறிஸ்துவ மதத்துக்கு மதம் மாறி 2004ஆம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இந்த தம்பதிக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது. 2012 மோசஸ் வந்து இறந்து விடுறாரு. மோசஸோட சொத்தில் பங்கு கேட்டு மோசஸோட அம்மா வந்து பவுலின் இருதயமேரி வந்து நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் மாவட்ட நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்றாங்க. அந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் மோசஸோட சொத்தில் அவர் தாயாருக்கும் பங்கு உள்ளதுன்னு தீர்ப்பு கொடுத்துருது. இதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த ஆக்னஸ் என்கிற அந்த கற்பகதேவி மேல்முறையீடு செய்கிறாங்க. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் ஆர். சுப்பிரமணியன் செந்தில்குமார் அமர்வு என்ன சொல்லுது அப்படின்னா, இந்திய வாரிசுரிமை சட்டம் ஒன்று, கிறிஸ்துவ வாரிசுரிமை சட்டம் ஒன்று தான். கிறிஸ்துவ வாரிசுரிமை சட்டத்தின் பிரிவு 33 மற்றும் 33A பிரகாரம் திருமணமான மகன் இறந்துவிட்டால் அந்த சொத்தில் மனைவி குழந்தைகளுக்கு மட்டுமே பங்கு தரப்பட்டுள்ளது, தாயாருக்கு அது எந்த உரிமை இல்லைன்னு சொல்லுது. கீழமை இதை நீதிமன்றத்தை கருத்தில் கொள்ளாமல் உத்தரவு பிறப்பிச்சுன்னா அவங்க சைடு யார், அந்த ஆக்னஸோட தரப்பு கற்பகதேவியோட வக்கீல் சொல்கிறாங்க. இதை ரெண்டுத்தையும் பண்ணுறதுக்காக அமிகஸ் குரியா வந்து என்ன பண்ணுறாங்க, PS Mitra நேஷான்னு ஒரு வக்கீலை வந்து ஹைகோர்ட் நியமனம் பண்ணுது. அவங்க நீதிமன்றத்துக்கு அமிகஸ் குரியானா நீதிமன்றத்துக்கு உதவுவார். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கிறித்துவ இந்திய வாரிசுரிமை சட்டப்பிரிவு 42 பிரகாரம் கணவர் இறந்துவிட்டால் அவரது விதவை மனைவி குழந்தைகளுக்கு மட்டுமே சொத்தில் பங்கு இருக்குது. மனைவியோ குழந்தைகளோ இல்லை என்றால் மகன் பெயரில் உள்ள சொத்துக்கு தாயாரும் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளும் உரிமை கோர முடியும்.
அப்படின்னு சொல்கிறாங்க அந்த அமிகஸ் குறி. ஏற்கனவே நீதிமன்றம் சொல்கிற இந்திய கிறிஸ்துவ வாரிசு திருமணமான மகன் சொத்தில் தாயார் உரிமை கோர முடியாதுன்னு ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றம் 2021 தீர்ப்பு சொல்லியிருக்கு. இதை வந்து விசாரணை நீதிமன்றமான அந்த நாகப்பட்டினம் மாவட்ட நீதிமன்றம் கருத்தில் கொள்ள தவறிவிட்டது அப்படின்னு சொல்லிட்டு நாகப்பட்டினம் மாவட்ட நீதிமன்றம், அதாவது இறந்துவிட்ட மகனுடைய சொத்தில் தாயாருக்கும் பங்கு உள்ளதுன்னு கொடுத்த தீர்ப்பை ரத்து பண்ணிடுச்சு. இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு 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 பெற்றோருக்கு மகன் இருந்து இறந்து விட்டால் அதில் சட்டப்படி, இந்திய வாரிசுரிமை சட்டப்படி அந்த இறந்துவிட்ட அந்த அவரோட மனைவியும் குழந்தைகளுக்கு மட்டும்தான் வாரிசு அதில் சொத்தில் பங்கு கொண்டாட முடியுமே தவிர பெற்றோர்கள் வந்து அதில் உரிமை கோர முடியாது. இந்த தீர்ப்பை பற்றின விவரத்தை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம், எடுத்துக்கோங்க, பிரிண்ட் அவுட் எடுத்து. விஷயம் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி. நன்றி, வணக்கம்.